நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம ஒரு கேள்வியை தலைப்பாக எடுத்து அதன் மூலமாக வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது, கிறிஸ்துவின் மகிமைக்கு பங்காளிகளாவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? What to do to be a partner in the glory of Christ. கிறிஸ்துவனுடைய மகிமைக்கு நம்ம பங்காளிகளாக முடியுமா? கண்டிப்பா முடியும். அதற்கு ஒரு வரியில பதில் சொல்லணும்னா, அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகளாகும் போதே. பாடுகளுக்கு பங்காளிகளாகிறதுனா என்ன? அவர் இந்த பூமியில மனுஷகுமாரனா இருந்த போது அநேக பாடுகளை கடந்து வந்தார் இல்லையா? அந்த பாடுகளை பொறுமையா சகித்து கொண்டார் இல்லையா? அவரை போலவே நாமும் பாடுகளை சகித்து கொண்டு அவருக்கு பங்காளிகளாகும் போது நாமும் மகிமையில பங்காளிகளாக முடியும். இதை நாம வேத வசனத்தை கொண்டே பார்க்கலாம். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். அப்போ கிறிஸ்துவின் மகிமையில நாம பங்கடைவதற்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும்னு இந்த வசனம் நமக்கு தெளிவா காண்பிக்குது. இதற்கு பிற்பாடு கொடுக்கப்பட்ட பதினெட்டாவது வசனத்துல, ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக நாம இப்ப அனுபவிக்கிற எந்த ஒரு பாடுகளும் கிறிஸ்துவின் மகிமைக்கு ஒப்பாகுமா? அப்படியான ஒரு மகிமை நமக்கு கொடுக்கப்படும்படியாக நாம இந்த பாடுகளை கலந்து செல்லலாம். இந்த வசனம் மாத்திரம் இல்ல, இன்னும் அநேக வசனங்கள் இதை சொல்லுது. ஒன்னு பேதுரு நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். இந்த வசனமும் நமக்கு தெளிவா கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நாம மகிழ்ந்து களி கூறும்படியாக. எதற்கு மகிழ்ந்து களி கூறணும்? நாமும் அவருடைய மகிமையில பங்கடைவதற்காக. அதற்கு நாம பாடுகளுக்கு பங்காளிகளாக இருக்கணும். இந்த வசனம் மாத்திரம் இல்ல, அவர் நிமித்தமாக நம்ம பாடுபடணுங்கிறத பிலிப்பியர் முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனமும் சொல்லுது. ஏனெனில் கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கு நமக்கு அருளப்பட்டிருக்கிறதுங்கிறத காண்பிக்குது. அதோடு ரெண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார்.
இந்த வசனத்தின் மூலமாக நாமும் அவரை போல பாடுகளை சகித்தால் அவரோட கூட ஆளுகை செய்வோம்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவே அந்த மகிமைக்குரியதாக இருக்கு இல்லையா? அப்படியாக நாம கிறிஸ்துவின் மகிமைக்கு பங்காளிகளாக இருப்பதற்கு அவருடைய பாடுகளுக்கும் பங்காளிகளாக இருக்கணும். இந்த பாடுகள்னு சொல்லப்படும் போது அதற்குரிய அர்த்தம் என்ன? நாம கடந்து வர உபத்திரவங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், இல்ல நம்மளை துன்புறுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே பாடுகளாகவே இருக்கு. இப்படியான பாடுகள் நாம அநியாயம் செய்யறதுனால வருகிறதாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படி பாடு அனுபவிக்கும் போது அது நம்மளுக்கு விருதாவாகவே இருக்கும். இதை நமக்கு சில வசனங்கள் தெளிவுபடுத்துது. முக்கியமா ஒன்னு பேதுரு இரண்டாவது அதிகாரத்துல பத்தொன்பதாவது வசனமும் இருபதாவது வசனமும் தெளிவுபட சொல்லுது. தேவன் மேல பட்டுதலா இருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரதியாய் இருக்கும். தேவனை பற்றி இருக்கிற நல்மனசாட்சி உடையவர்களாக பிறருடைய அநியாயத்தின் நிமித்தமாக நாம பாட அனுபவிக்கிறதே தேவனுக்கு பிரதியா இருக்குங்கிறத இந்த வசனம் சொல்லுது. அதே போல இருபதாவது வசனம், நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோட சகித்தால் அதனால் என்ன கீர்த்தியுண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரதியா இருக்கும். அப்போ இந்த பாடுகள் நாம செய்யற ஏதாவது குற்றத்தாலேயோ தவறுனாலேயோ வருகிற பாடுகளாக இருக்கக்கூடாது. இது தேவன் நிமித்தமாக நாம நன்மை செய்து பாடனுபவிப்பதையே சொல்லுது. அதே போல ஒன்னு பேதுரு நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலையும், ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலைபாதகனையாவது திருடனையாவது பொல்லாங்கு செய்தவனையாவது அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனையாவது பாடுபடுகிறவனாய் இருக்கக்கூடாது. இந்தப்படியான தவறான காரியங்களை செய்து நாம பாடுபடுகிறவர்களாக இருக்கக்கூடாதுங்கிறத இந்த வசனம் தெளிவுபடுத்துது. அப்போ நாம எந்தப்படியான பாடுகளை அனுபவிக்கணும்? அதை நமக்கு ஒன்னு பேதுரு நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுது. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமலிருந்து அதிநிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். நாம கிறிஸ்தவர்களாக, அதாவது கிறிஸ்து நமக்கு வைத்த முன்மாதிரியை பின்பற்றி போகும்போது அதனால நாம பாடனுபவிக்கிறவர்களாக இருந்தோமே ஆனால் அதன் மூலமாகவே தேவனை மகிமைப்படுத்த முடியும். ஏன்னா கிறிஸ்து தேவனுடைய சித்தத்தை செய்கிறவராக, தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டவராக இருந்தார். அப்படியாக அவரை பின்பற்றி தேவனுடைய சித்தம் செய்து தேவனுடைய வார்த்தைகளை கை கொள்கிறவர்களாக இருக்கணும். அவர் நமக்கு கட்டளையிட்ட யாவையும் கை கொள்கிறவர்களாக இருக்கணும். அந்தப்படியாக பாடனுபவிக்கும் போது நாம வெட்கப்படாம இருக்கலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல பார்த்தபடி இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். அப்படி கிறிஸ்துவின் நிமித்தம் நாம பாடனுபவிக்கிறவர்களாக இருந்தோமே ஆனால் அதுவே நாம மகிமையில பங்கடைவதற்கு வழியாக இருக்கு.
ஒருவன் கிறிஸ்தவனாக இருந்து பாடனுபவிக்கும் போது தேவன் அவனை அப்படியே விட்டுற மாட்டாரு. எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுது இல்லையா? ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அப்படி நாம பாடனுபவிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறாரு. இப்படியாக கிறிஸ்துவை பின்பற்றி அவருடைய வழிகள் நடக்கிறதுனால நமக்கு பாடுகள் வந்தா அதற்காக நம்ம சந்தோஷப்படலாம். எதனாலனா அவருடைய மகிமையில் கூட நாமும் பங்கடைய முடியும். இதை அறிந்து கொண்டு கிறிஸ்தவனாக இருந்து பாடுபடுவதற்கு பலனை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, கிறிஸ்தவனாக இருந்து நாங்கள் பாடுபடும் போது ஒரு நாளும் வெட்கப்படாமல் இந்த பாடுகள் எதுவும் இனி எங்களிடத்துல வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று அறிந்து கொண்டு அதில் நாங்கள் மகிழ்ந்து களி கூறணும் ராஜா. ஆம் தகப்பனே, அப்பா, உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும் போது எங்களுக்கு நேரிடும் பாடுகள்ல எங்களுக்கு உதவி செய்ய நீங்க வல்லவரா இருக்கீங்கிறத அறிந்து கொண்டு உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. நீங்களே அதற்குரிய பலனை எங்களுக்கு தந்தரணும் ராஜா. அப்படியாக உம்முடைய வழிகளை கை கொண்டு அதன் மூலமாக வருகிற பாடுகளை சந்தோஷமாய் கடந்து வர தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க அப்படின்னு எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.